தலகாணியே தேவையில்லை. தலை மூணு பேர் தாராளமாக படுத்துக்கலாம். ஹாஸ்டல் பெட் ஃப்ரீயாக கொடுக்குறோம் தல.
ஃப்ரீயாவே.
நூற்றி அறுபது ஜிஎஸ்எம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் காசு கொடுங்க தல. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது ஹாஸ்டல் பெட் ரெண்டரைக்கு ஆறு.
ஆ,
இது பார்த்தீங்கன்னா நம்ம வெறும் பெட் மட்டும் தான் எப்பவுமே கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ நம்ம business Mappillai YouTube சேனலுக்காக ஒரு தலகாணி ஃப்ரீயாவே கொடுத்து வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு all over Tamil Nadu free delivery கொடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு ஆள் தாராளமாக படுக்க முடியுமா?
ஒரு ஆள் தாராளமாக படுக்கலாம். படுத்தே காட்டுறோம் பாருங்களேன். ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். எவ்வளோ பெரிய ஆளும் படுத்துக்கலாம், தாராளமாக படுத்துக்கலாம்.
பா, ஜம்முன்னு படுத்துக்கலாம்ல, போக முடியும்ல.
இது எங்க வேணாலும் நீட்டா சுருட்டி நீட்டா கார்ல பைக்ல எங்க போனாலும் டிராவல் எங்க போனாலும் இப்படி நீட்டா எட்டு போய்க்கலாம். அல்ல இது தாய்லாந்து மேட்ரஸ், தாய்லாந்துல மட்டும் தான் இருக்கு. ஆனா நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்காக தமிழ்நாட்டிலேயே கொண்டு வந்திருக்கோம். இதுக்கு பாத்தீங்கன்னா தலகாணியே தேவையில்லை. தலகாணி இதுலயே அட்டாச்மெண்டா வந்துரும். இது அக்கு பஞ்சர் மெத்த மாதிரி சூப்பரா இருக்கும். குழந்தைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். சூப்பரா இருக்கு. மேல் வலி கைகால் வலி எதுவுமே வராது தல.
அந்த மாதிரி பிட்டு பிட்டா வருது இல்லையா?
ஆமா தல, இது ஒவ்வொரு லேயராக வரும். உங்களுக்கு அக்கு பஞ்சர் மாதிரி சின்ன குழந்தை கூட படுக்க வைக்கலாம். சூப்பராக இருக்கும். தலகாணி பாருங்க, தனியாகவே தலகாணி. இதில் தலகாணி தனியாக எடுத்துகிட்டு போகணும் அந்த மாதிரிலாம் இல்லை. அப்படியே நீட்டாக சுருட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் எங்கே ட்ராவல் பண்ணாலும் அப்படியே காரில் வச்சுக்கலாம், நீட்டாக போய்க்கலாம். மறுபடியும் விரிச்சு விட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும்.
பா, வேற லெவலுங்க. ரைட், இது என்ன ப்ரைஸுக்கு ப்ரோ கொடுக்குறது?
எல்லாரும் ரெண்டாயிரத்தி ஐநூறு மூணாயிரம் ரூபாங்க. வெறும் ரெண்டாயிரம் ரூபா நம்ம நேரில் வந்து உட்காந்தா கூட போட்டு கொடுத்து அனுப்பலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஒரு பீஸ் கூட இதுவும் வந்து all over Tamil Nadu free கொடுக்கலாம்ல.
All over Tamil Nadu free delivery தான் தல. ஒரு பெட்டு கேட்டால் கூட கொடுத்துடலாம். எனக்கு உடனே வேணும், லோக்கலில் இருக்கிறவங்க வரம்பா ஒரு மணி நேரத்தில் கூப்பிட்டு சொல்லுங்க, நான் ரெடி பண்ணி வைக்கிறேன், வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வரது மூணுக்கு ஆறேகால் சிங்கிள் பெட். இது ஒரு ஆள் தாராளமாக படுத்துக்கலாம். ஆறு இன்ச்சு கனம். ஒரு பில்லோ ஃப்ரீயாக கொடுத்துருவோம். பெட் கவர், பில்லோ கவர் எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்துருவோம். Free all over Tamil Nadu free டெலிவரியோட வெறும் நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுக்குறோம் தல. இது ஆமா தல.
கொஞ்சம் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறீங்களா, எவ்வளோ தூரம் ஃபில் பண்ணுவீங்க? இதில்
தலை நீங்கள் லைவாகவே பாருங்க, பசங்க போட்டிருக்காங்க. நீங்களே கூட அழுத்தி பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு அழுத்தி பாருங்க. தான் எவ்வளோ தான் அழுத்தினாலும் ஒரு லெவலுக்கு மேலே இதாகாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோதான் ஃபில் பண்ண சொல்லுவோம். நம்ம பசங்கிட்ட சொல்றதே அதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாலு காரு டபுள் கட். இது ரெண்டு பேரும் தாராளமாக படுத்துக்கலாம். தலகாணி ஃப்ரீயாக கொடுத்து, இதுக்கு பெட் கவர் ஃப்ரீயாக கொடுத்து, ரெண்டு தலகாணிக்கு கவர் ஃப்ரீயாக கொடுத்து, ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரி கொடுத்து ஜஸ்ட் ஆறாயிரத்தி எட்நூறுவாய்க்கு தான் all over Tamil Nadu free delivery கொடுக்குறதால ஆரஞ்சு கணம். இதுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டி போட பசங்க போட்டிருக்காங்க.
கலர்லாம் இருக்குல்ல,
அங்க ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. எல்லாமே பாருங்க, உள்ள ரெண்டு பேர் போட்டிருக்காங்க. டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் கலர். நம்ம நிறைய கலர் எப்பவுமே நீங்க கலர் ஆப்ஷன் கேட்டீங்கன்னா மினிமம் பதினஞ்சு கலர் அனுப்புவோம். உங்களுக்கு பிடிச்ச கலர் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா அதே கலர் நம்ம பண்ணி அனுப்பிடலாம். இது அஞ்சுக்கு ஆறு கால் குயின் சைஸ். மூணு பேர் தாராளமா படுத்துக்கலாம். எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. மூணு பேர் தாராளமா படுத்துக்கலாம். எவ்வளவு பெரிய ஆளும் படுத்துக்கலாம். இதுக்கு நம்ம ரெண்டு பில்லோ கொடுத்து நம்ம சண்முகா பெட்ஸ்ல மெத்த வாங்குறதுக்கு பில்லோவும் பெட்டும் கொடுக்காம மெத்தைக்கு ஃபுல் கவர் ஃப்ரீயா கொடுத்து பில்லோவுக்கும் கவர் ஃப்ரீயா கொடுக்குறோம். ஒன்பதாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஆரஞ்சு கணம் கொடுத்துட்டு இருக்கோம்.
இது எல்லாமே ஃப்ரீ.
எல்லாமே ஃப்ரீ. பெட் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு நாள் யூஸ் பண்ணிட்டு அடுத்த நாள் காசு கொடுங்க தல.
கிளாத்லாம் வந்து எந்த அளவு குவாலிட்டியாக?
மெத்த போட்டதுக்கு அப்புறம் பாக்குறதோட இப்ப நேர்ல லைவாவே பாருங்க தல, எந்த அளவுக்கு இருக்கு. முன்னூத்தி அறுபது ஜிஎஸ்எம். அதனால தான் நம்ம அஞ்சு வருஷம் வாரண்டி. எந்த அளவுக்கு ஸ்டிச்சிங் நெருக்கமாவும் காடா எந்த அளவுக்கு குவாலிட்டியானதும் போடுறோம் லைவாவே பாருங்க. அருண் காட்டன்ல மட்டும் தான் மெத்தையே போடுறோம். அடுத்து நம்ம பார்க்க போறது கிங் சைஸ். இது நாலு பேர் தாராளமா படுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஆறுக்கு ஆறே காலு.
ஓ ஓ
இது நாலு பேர் தாராளமா படுத்துக்கலாம். ஆரஞ்சு கணத்துக்கு மூணு பில்லோ ஃப்ரீயா கொடுத்து ஒரு ஹாஸ்டல் பெட்டும் ஃப்ரீயா கொடுத்து ஒரு ஹாஸ்டல் பெட் ஃப்ரீயா கொடுக்குறோம் தல.
ஹாஸ்டல் போய்ட்டு ஃப்ரீயாவே
இந்த கிங் சைஸ் வாங்கினா ஹாஸ்டல் பெட் ஃப்ரீ ரெண்டாயிரம் ரூபா ஹாஸ்டல் பெட் ஃப்ரீயா கொடுத்து வெறும் பதினோராயிரத்தி ஐநூறு தான் all over Tamil Nadu free delivery கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம business Mappillai YouTube சேனலை பார்த்துட்டு யாரு கூப்பிட்டாலும் வெறும் பதினொன்று ஐநூறு தான். எத்தனை வருஷம் ஆனாலும்
இப்போ போட்டிருக்க இந்த ஸ்டிச்சிங்லாம் இருக்குல்ல, ஸோ இது நாலடைவில் தான்.
ஸ்டிச்சிங்கெல்லாம் நீங்கள் லைவாக பாருங்க தல. வீடியோலேயே தைச்சிட்டு இருக்காங்க பசங்க பாருங்க. எந்த அளவுக்கு குத்து நெருக்கமாக இருக்குது, எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது, எல்லாமே நீங்களே பாருங்க. தான் இங்கே பாருங்க எந்த அளவுக்கு நெருக்கமாக அப்படியே லைனாக வருதுன்னு நீங்களே பாருங்க தல.
ஸோ அதனால வந்து பிரிஞ்சு போகிறக்கும் அந்த மாதிரி வாய்ப்பு எதுவுமே இல்லை.
அந்த எதுவுமே இல்லை. அஞ்சு வருஷம் நம்ம தான் வாரண்டி தரோம். புது பெட்டே தரேன்னு சொல்கிறல, நம்ம தான் புது பெட்டே தரோம். ஏதோ ஒன்று ஆச்சுன்னா.
இந்த கிங் சைஸ் மெத்தை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு பில்லோ ஒரு ஹாஸ்டல் பெட் எல்லாம் சேர்த்தியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துறேன்ட்டாரு.
சரி சரி,
ப்ரோ இதுக்கும் வந்து கேஷ் ஆன் டெலிவரி கொடுத்துடலாம்ல?
இதுக்கும் ஜஸ்ட் ஐநூறுரூவா தான் தல அட்வான்ஸ். பேலன்ஸ் ஃபுல்லாக கேஷ் ஆன் டெலிவரி தான் ஆல் ஓவர் தமிழ்நாடு.
மெத்தையை வாங்கிட்டு பணத்தை கொடு.
ஒரு நாள் யூஸ் பண்ணி பார்த்து அடுத்த நாள் கொடுங்க தல. அடுத்தது பார்த்தீங்கன்னா டபுள் லேயர். எல்லா சைஸ்லையுமே நம்ம டபுள் லேயரும் பண்ணிட்டு இருக்கோம் பாருங்க. எட்டு இன்ச்சு கனம் இது. இது டபுள் காட்டு நீங்க அளந்து கூட பாத்துங்க.
ஓ
உங்களுக்கு கஸ்டமைஸ் கேட்கறாங்க, எட்டு இன்ச்சு பத்து இன்ச்சு கிடைக்குமாப்பா நம்மகிட்ட அப்படின்னு கேட்கறாங்க. அவங்களுக்காக தான் இந்த பெட். எட்டு இன்ச்சு கேட்டாலும் சரி, பத்து இன்ச்சு பன்னெண்டு இன்ச்சு எத்தனை இன்ச்சு கேட்டாலும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக கஸ்டமைஸ் சைஸ் எவ்வளோ வேணாலும் எட்டுக்கு எட்டு ஏழுக்கு ஏழு.
இவ்வளோ பெருசு இருக்கு இது என்ன
ஆமா தல, இது வந்து எட்டு இன்ச்சு கனம். கொஞ்சம் இப்போ மரக்கட்டெல்லாம் இருக்குது, கொஞ்சம் கட்டிலோட இது கொஞ்சம் லென்த் கம்மியாக இருக்கும். அது ஹைட்டாக வேணுங்கிறவங்க இந்த மாதிரி கேட்டு வாங்கிக்கிறாங்க தல.
இந்த மாதிரி கேட்டோம். இப்போ நம்மகிட்ட வந்து மெத்தை வாங்குறாங்க அப்படின்னா தலகாணி மட்டும் கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
ஒரு தலானி கேட்டாலும் தருவோம் தலை. ஒரு கிலோ தலகாணியே இரநூத்தம்பது ரூபா தான். சும்மா தலகாணி சொல்லி சின்ன தலகாணி அந்த மாதிரி கிடையாது நம்மகிட்ட.
ம்
ஒரு தலகாணி ஒரு கிலோ இருந்தால் மட்டும் எடை போட்டு வாங்க. ஒரு தலகாணியே இரநூத்தம்பது ரூபா தான். ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃப்ரீ டெலிவரிகள் கொடுத்துட்ருக்கோம்.
இதுலேயும் பியூர் இலவம் பஞ்சு தான்.
பியூர் இல்லாமல் இந்த கிழிச்சு பாருங்க தலை. டவுட்டாக இருந்துச்சுன்னா நம்ம தைக்கிற இடத்துல கிழிச்சு பார்த்துட்டு பணம் கொடுக்க சொல்லுங்க. நம்ம தையல் கையில் தான் ஒரு இடத்துல மேக் பண்ணியிருப்போம்.
சூப்பர். ம்
அந்த இடத்துல கிழிச்சு பார்த்துட்டு நம்மளே தைக்கலாம். இது ஒரு பெரிய வேலையே கிடையாது. பிரித்து பார்த்துட்டு சுத்தமான இலவம் பஞ்சம் இருந்தால் மட்டும் பணம் கொடுக்க சொல்லுங்க.
ப்ரோ இப்போ நம்ம வீடியோ பார்த்துட்டு என்னோட சேனல் பார்த்து வராங்க அப்படின்னு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைஸ் வந்து சொல்லியிருக்கீங்களே, அது எவ்வளோ நாளைக்கு பண்ணி கொடுக்கும்?
ஆமாம் தலை, எப்பவுமே வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் பத்து வருஷம் கழிச்சு கேட்டால் கூட கொடுக்குறோம் தல. சரி, நம்ம business Mappillai யூடியூப் சேனலை பார்த்தேன், இந்த வீடியோ பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் பத்து வருஷம் கழிச்சு கேட்டால் கூட கொடுக்குறோம் தல.
வேற லெவல். இதுக்கு மேலே என்னங்க வேணும்? கீழே பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், உங்களோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன். இந்த ஆஃபர் வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து இவங்களே மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறோம். பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.